நரியின் மந்திரம். ஒரு நாள் பசியுடன் இருந்த நரி சிங்கத்தை கடந்து செல்ல நேரிட்டது.
என்ன வேண்டும் உனக்கு?
இதனிடமிருந்து தப்பிக்க முடியாது. இதற்கு அடிபணிவது போல் நடிக்க வேண்டியதுதான். ஐயா, தயவு செய்து என்னை தங்களின் வேலைக்காரனாக ஏற்றுக்கொள்ளுங்கள்.
சரி,
என்ன அதிர்ஷ்டம்! இனி நான் பசியால் கஷ்டப்பட வேண்டாம்.
சிங்கம் நரியை தன் குகைக்கு அழைத்துச் சென்றது.
என் சொல்படி நடந்தால் உனக்கு நல்ல உணவு கிடைக்கும்.
உங்கள் வாக்கே வேத வாக்கு.
சரி, தினமும் காலை மலை மீது சென்று ஏதாவது மிருகம் கீழே திரிகிறதா என்று நீ பார்க்க வேண்டும்.
அப்படி பார்த்தால்
<laughs> உடனே என்னிடம் வந்து அண்டா காகசம் அபு காகசம் வேட்டையாடு சீசே என்று சொல்ல வேண்டும். நான் அந்த மிருகத்தை கொன்று உண்ட பிறகு மிச்சத்தை நீயும் உண்ணலாம்.
மறுநாள் நரி மலை மீது சென்று பார்த்தது. அங்கு ஒரு யானை அதற்கு தென்பட்டது. உடனே நரி ஓடி வந்து சிங்கத்திடம்,
நான் ஒரு யானையை பார்த்தேன். அண்டா கா கசம் அபு கா ஹுக்கும் வேட்டையாடு சீசே.
சிங்கம் யானையைக் கொன்று வயிறு நிறைய உண்டபின் நரியை உண்ணச் சொன்னது. நரியும் வயிறு நிறைய மகிழ்ச்சியாக உண்டது. பல மாதங்கள் இதேபோல் நடந்தது. நரி மிகவும் குண்டாகிவிட்டது. ஒரு நாள்
நான் ஏன் எப்பவும் மிச்சம் மீதியை தின்ன வேண்டும்? என்னாலும் வேட்டையாட முடியும். சிங்கத்திற்கு இந்த மந்திரத்துல தான் பலமே உள்ளது.
சிங்கத்திடம் நரி,
ஐயா, நீண்ட நாட்களாக மிச்ச உணவை சாப்பிட்டு வருகிறேன். நானே ஒரு யானையை வேட்டையாட விரும்புகிறேன்.
நரியே, சிங்கத்தால் மட்டும்தான் யானையை கொல்ல முடியும். நான் தருவதை சாப்பிட்டு சந்தோஷமாக இரு.
தயவு செய்து எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுங்கள். நீங்கள் மலை உச்சிக்கு சென்று யானையை பார்த்ததும் என்னிடம் வந்து அண்டா கா கசம் அபு கா ஹுக்கும் வேட்டையாடு சீசேன்னு சொல்லுங்க.
சரி, போய் பார்க்கிறேன்.
சிறிது நேரம் கழித்து
இந்த பக்கமாக ஒரு யானை வருகிறது. அண்டா காகசம் அபு காகசம் வேட்டையாடு சீசே.
நரி உடனே போய் யானையை நோக்கிப் பாய்ந்தது. ஆனால் யானை அதன் துதிக்கையால் நரியை தூக்கிப் போட்டு மிதித்துக் கொன்றது.
மற்றவர்களைப் போல் நடக்க முற்படக்கூடாது.